எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நானும் நம்ம salem samayapuram Mariammanட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு.
இப்போ வந்து வரக்கூடிய அமாவாசை கும்பப்படையல் பத்தின முழு விவரமும் வந்து சொல்லலாமா? இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கும்பப்படையல் பூஜை ஆரம்பிக்குது. பூஜை ஆரம்பிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா ஏழுல இருந்து எட்டு மணிக்கு பூஜை முடிஞ்சிடும். பூஜை முடிஞ்சதுல இருந்து எட்டு மணில இருந்து எல்லாருக்கும் பிரசாதம் வந்து வழங்கப்படும். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு எட்டு மணில இருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு ஒரு பத்து மணி வரைக்கும் வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்குமே வந்து பிரசாதம் வந்து வழங்கப்படும்.
நைட்டு வரைக்கும்.
பச்சை பயிர் பிரசாதமும் கும்பப்படையல் பிரசாதமும் ரெண்டுமே நீங்க வந்து அந்த ஒரே நாள்ல நீங்க வந்து வாங்குவீங்க.
ம் பங்குனி மாத அமாவாசை கும்பப்படையில் நீங்கள் எல்லாரும் வந்து கலந்துக்கங்க கண்ணு. உங்களுக்கு இப்பயே நாங்கள் சொன்னால் தான் நீங்கள் வர்றதுக்கு, வெளியூர்லேருந்து வர்றதுக்கு உங்களுக்கு தோதா இருக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் முன்கூட்டியே சொல்லியிருக்கோம் கண்ணு. உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் எங்களுக்கு லைவ் செக் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம் கண்ணு.
அதே மாதிரி நிறைய பேர் வந்து கேட்கறது என்னன்னா, ரொம்ப லாங்லேருந்து வரோம், எப்படி வந்து வர்றது, என்ன டைமுக்கு வந்து வர்றதுன்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்க வந்து ரொம்ப லாங்லேருந்து கேரளா, கர்நாடகா அந்த மாதிரி அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்க எல்லாருமே மொதல் நாள் இருபத்தி எட்டாம் தேதி நீங்க வந்து மார்னிங்ல இருந்தே கோயிலுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடலாம். அதாவது இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு ஏழு டு எட்டு தான் பூஜை. ஆனா வந்து நீங்க வெளியூர்லேருந்து வர பக்தர்கள் எல்லாரும் காலையிலேருந்தே நீங்க கோயிலுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடலாம்.
ம்
ஏன்னா அந்த அன்னைக்கு கும்பப்படையல்னாலே நம்ம கோயிலுக்கு வந்து கூட்டம் அதிகமா இருக்கும், லைன் ரொம்ப பெருசா இருக்கும். ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இருந்துதான் சாமியை பார்த்துட்டு நீங்க வந்து வர மாதிரி இருக்கும். அதனால ரொம்ப லாங்லேருந்து வரவங்க எல்லாருமே முன்னாடியே வந்துட்டீங்கன்னா பூஜை முடிஞ்சது ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர்ல சாமி பார்த்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு நீங்க வந்து உங்க ஊருக்கு வந்து கிளம்புறதுக்கு வசதியா இருக்கும். பக்கமா இருக்கவங்க எல்லாருமே அடுத்த நாள், அதாவது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு காலையில இருந்து நைட்டு எட்டுல இருந்து பத்து மணி வரைக்கும் நீங்க வந்து கோயிலுக்கு வந்து பிரசாதம் வந்து வாங்கிக்கலாம். லைன்ல நிக்கிறவங்க வந்து குப்பைகள் எதுவும் அந்த தெருவுல வந்து போட வேண்டாம். அந்த டஸ்ட்பின் எங்கன்னு கேளுங்க, அங்க கொண்டு போய் வந்து போடுங்க. உங்களுக்கு தண்ணி வசதி, ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாமே வந்து கோவிலே வந்து இருக்குது. நீங்க எங்க இருக்குன்றது வந்து கோவில் நிர்வாக ஆட்கள் வந்து பேட்ச் குத்திட்டு வந்து அங்க போவாங்க வருவாங்க. அவங்க கிட்ட நீங்க உங்களுக்கான டவுட் எதுவா இருந்தாலும் நீங்க அவங்க கிட்ட வந்து தாராளமா வந்து கேட்டுக்கலாம். ரெஸ்ட் ரூம் வசதி, தண்ணி வசதி கோவில்லயே இருக்கு.
அதே மாதிரி வெயில் அதிகமாக இருக்கிறதுனால செப்பல் போட்டுக்கிட்டே நீங்கள் லைனில் நிற்கலாம் கண்ணு. செப்பல் போடாமல் நிற்க வேண்டாம், செப்பல் போட்டுக்கிட்டு நில்லுங்க. அதே மாதிரி கையில் வந்து சேஃப்டிக்கு ஒரு குடை வச்சுக்கோங்க. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும்போது குடையை பிடிச்சிட்டு நின்றுக்கலாம். பந்தல் இல்லாத இடத்துல நீங்கள் அது மாதிரி நின்றுக்கலாம் கண்ணு. நீங்கள்
கோவில் வாசல் நீங்க வந்ததும் செப்பல் நீங்க கழட்டி விட்டுட்டு நீங்க உள்ளார வந்து வந்துக்கலாம். அது வரைக்கும் நீங்க செப்பல் போட்டுட்டு நீங்க வந்து லைன்ல வரலாம். வர்றவங்க எல்லாரும் மறக்காம கணவன் மனைவி இருவருக்குமே ரெண்டு கொடையா தனித்தனியா வச்சுக்கோங்க. ஏன்னா வெயில் அதிகமா இருக்கிறதுனால அடான்ஸ் வந்து இல்லாத பகுதிகளில் நீங்க லைன்ல நின்று வரீங்கன்னா உங்களுக்கு அந்த கொடை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்காக தான் முன்கூட்டியே நாங்க இதை வந்து சொல்றோம்.
அதே மாதிரி திருவிழா நடக்கிற டயத்தில் அம்மன் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற டயத்தில் நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் நிச்சயமாக கொடுப்பாங்க கண்ணு. நீங்கள் குழந்தை வரம் கேட்குறவங்க அம்மன் கிட்ட மடியேந்தி உங்களுடைய குறைகளை சொல்லி, அம்மா எனக்கு இந்த மாதமே நல்லது ஒரு கருவை தக்க வச்சு நல்லபடியாக குழந்தை ஆரோக்கியமாக வளர்ந்து சுகப்பிரசவத்தில் பெற்றெடுத்து நாங்களும் உன்கிட்ட வந்து சாட்சியாக நின்று என் குழந்தைய உன் மடியில் வச்சு எடுத்துக்கிறோமா அப்படின்னு மனசார நீங்கள் வேண்டிக்கங்க. கண்டிப்பாக நடக்கும் அம்மா, கண்டிப்பாக நடக்குமாமா நீங்கள் கேட்காதீங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையோடு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் அம்மன் மிராக்கலாக இதையெல்லாம் நடத்துவாங்க கண்ணு.
ஓகேம்மா. கும்பப்படையல் டேட் மட்டும் இன்னொரு தடவை சொல்லிடலாமா மக்களுக்கு?
ஆ ஓகே. கும்பப்படையல் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அமாவாசை வருது கண்ணு. கும்பப்படையல் பூஜை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஏழு டு எட்டு மாலை ஏழு டு எட்டு பூஜை நடக்குங்கண்ணு.
ஓகேம்மா. கும்பப்படையல் தரக்கூடிய டைம் வந்து பாத்தீங்கன்னா இரவு எட்டு மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணி வரைக்கும் வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து கும்பப்படையல் பிரசாதமும் பச்சை பயிர் பிரசாதமும் வந்து கிடைக்கும்.
ம்
அதே மாதிரி நிறைய பேர் கேட்கறது என்னன்னா, தொட்டி தொட்டில் கட்டிட்டோம், சிலை வந்து ஒவ்வொரு தடவை சுமந்து வரணுமான்னு சொல்லி கேட்கறாங்க ஒரு சில பேர். கண்டிப்பா கும்பப்படையல் நீங்க வந்து எத்தனை தடவை வந்து சாப்பிட்றீங்களோ, கும்பப்படையல் பிரசாதம் சாப்பிட்றதுனாலே நீங்க அம்மன் சிலைய மடி சுமந்து கோவில் சுத்தி வந்து இறக்கி வச்சுட்டு தான் நீங்க வந்து பிரசாதம் வந்து வாங்கி சாப்பிடணும். அதுதான் வந்து செய்முறை.
தொட்டில் ஒரு முறை கட்டினா போதுங்கன்னு. அதே மாதிரி ஒரு ரூபாய் நாணயமும் ஒரு தடவை கட்டினா போதும். ஆனால் அம்மனை மடி சுமக்கிறது மட்டும் நம்ம எத்தனை தடவை அந்த கோவிலுக்கு அம்மனை தரிசிக்க வரமோ அந்த கும்பப்படையல் சாப்பிட்றதுக்கு அப்போ நம்ம கண்டிப்பாக செய்யணுங்க.
கண்டிப்பா அம்மன் சிலைய மடி சுமந்து இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து பிரசாதம் வந்து சாப்பிடணும்.
ம் ம்
ஓகேம்மா. கோகுல் பிரியா இளங்கோ ஐடியிலேருந்து ஹாய் அம்மா அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்காங்க.
ஹாய் கண்ணு, எப்படி இருக்கீங்க?
எப்படின்னு கேட்கறாக்கா, நீங்க எந்த ஊர்ல இருந்து மெசேஜ் பண்றீங்கன்றதும் மெசேஜ் பண்றவங்க எல்லாரும் அப்படியே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, நாங்க பார்த்து படிச்சு வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ ம்
கும்பப்படையல் பத்தின டவுட் உங்களுக்கு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்க இந்த லைவ் சாட் மூலியமா நீங்க வந்து ரிப்ளை பண்ணலாம். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம புதுசா போடக்கூடிய எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து வரும். இப்போ திருவிழா வேற ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்,
திருவிழாவுடைய எல்லா வீடியோஸும் நம்ம சேனல்ல வந்து வரப்போகுது. ஃபுல் வீடியோவும் வரும், ஷார்ட்ஸும் வரும், போஸ்ட்டும் வரும். அதனால நீங்க வந்து நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப்லயும் இருக்கு, இன்ஸ்டாகிராம்லயும் இருக்கு, ஃபேஸ்புக்லயும் இருக்கு, எல்லாத்துலயுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப் அப்பதான் நீங்க வந்து அப்டேட்ஸ் எல்லாமே நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
நீங்கள் திருவிழா பற்றி அமாவாசை டீட்டெயில் பற்றி எல்லாருக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க கண்ணு.
இந்திராணி எஸ்ஐட்லேருந்து இந்திராணி பவானி பவானிலேருந்து அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்கம்மா.
கண்டிப்பாக திருவிழாவுக்கு வாங்க கண்ணு. கண்டிப்பாக திருவிழாவில் வந்து கலந்துக்கங்க. ரொம்ப கோலாகலமாக நடக்கும். எல்லாருக்கும் எல்லா வரமும் கேட்டபடி கொடுக்கணும் அப்படின்னு நானும் நம்ம salem samayapuram mariamman வேண்டிக்கிறேன் கண்ணு.
ஓகேம்மா. அதே மாதிரி பச்சை பயிர் பிரசாதம்னா என்னன்னு சில பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குதுமா.
ம்
நார்மலா நம்ம சமைச்சு பண்ணக்கூடிய பச்சை பயிர் பிரசாதம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. நிறைய பேர் அப்படிதான் கமெண்ட் பண்றாங்க.
ம்.
ஆஹ் பச்சை பயிர் பிரசாதம்னா என்ன அப்படிங்கறத நீ கொஞ்சம் சொல்லிடலாமா?
பச்சை பயிர் பிரசாதம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு அம்மனுக்கு வளைகாப்பு வைபவம் நடக்குங்கன்னு அம்மனுக்கு பச்சை பயிறு மடிகட்டி அந்த வ- மடிகட்டின பச்சை பயிரை மூணாம் நாள் க வந்து பிரிப்பாங்க.
பச்சை பயிரை மூணு நாள்
அந்த பிரசாதத்தை தான் எல்லாருக்கும் கணவன் மனைவி குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுதான் கண்ணு பச்சை பயிர் பிரசாதங்கிறது. மற்றபடி சமைக்கிறதெல்லாம் இல்லை.
மூணு நாள் கருவறையிலே அம்மனுடைய வயிற்றிலே அந்த பச்சை பயிர் பிரசாதம் இருக்கும்.
ம்.
அது மூணு நாளுக்கு அப்புறம் மடி பிரிச்சு அந்த பச்சை பயிர் பிரசாதம் தான் வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாங்க.
அதே மாதிரி சில பேர் கேட்குறீங்க, அம்மனுக்கு கும்பப்படையில் அன்னைக்கு சைவமா அசைவமா அப்படின்னு கேட்குறீங்க. சைவம் தான் கண்ணு. அம்மா வந்து கிராமத்து தேவதை, அவங்களுக்கு வந்து சைவ சாப்பாடு தான். மொச்சக்கொட்டை, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு குழம்பு வச்சு முருங்கைக்கீரை சுண்டி வச்சு அதை தான் வச்சு மாவிளக்கு மாவில் அம்மனை வர வச்சு தீபம் ஏற்றி அம்மன் வந்து அருள் கிடைக்குது கண்ணு.
கத்திரிக்காய்.
மற்றபடி அசைவம் கிடையாது, சைவம் தான் கண்ணு.
அடுத்து உதய சந்திரிகா அம்மா எனக்கு கம்மிங் மண்டே பர்த்டே, எனக்கு விஷ் பண்ணுங்க அம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்கம்மா. அவங்க நேம் வந்து சந்திரிகா.
ம்.
அண்ட் எனக்கு ஒரு கேர்ள் பேபி பிறக்கணும்னு பிளஸ்ஸிங் பண்ணுங்க அம்மா அப்படின்னு சொல்றாங்கம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே கண்ணு. Many more happy returns of the day.
Happy returns of the day அக்கா.
இந்த திருவிழா டயத்தில் உனக்காக நானும் வேண்டிக்கிறேன். நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட உங்களுக்கு கேர்ள் பேபி வந்து பிறக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் கண்ணு. சீக்கிரமே நடக்கும். நீங்களும் திருவிழா டயத்தில் கோவிலுக்கு வந்து அம்மன் கிட்ட நேரடியாக வேண்டிக்கங்க கண்ணு.
ஓகேம்மா. தெய்வானே லோகேஷ் இருந்து நல்லா இருக்கேன் பிரதர், சுவி சிஸ்டர் அண்ட் அப்பா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம். ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க கண்ணு.
ரெண்டு பேருமே நல்லா இருக்காங்க. ரெண்டு பேருமே லைவ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க அவங்க லைவாவே.
ஆமாம், பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே, அடுத்து இந்திராணி எஸ் ஐடில இருந்து அம்மா எப்படி இருக்கீங்க?
ம்.
ஒன் இயர் கும்பப்படையல் சாப்பிட்டேன், ஆனா அம்மா கருணை காட்டல, எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, எனக்கு கொடுக்கல அம்மா அப்படின்னு வந்து அழு அழுத்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காங்கம்மா.
ம். ம். உங்கள் வருத்தம் எனக்கு புரியுது கண்ணு. ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்கிறீங்க, பரவாயில்ல. ஏதோ ஒரு காரணத்தினால அம்மா தள்ளி போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த வருஷம் புது வருஷமாக நினச்சி நல்லபடியாக நீங்கள் ஒரு நாள் நீங்கள் வாங்க. அமாவாசை அன்னைக்கு வர்ற அமாவாசை அன்னைக்கு நீங்கள் வாங்க. வந்து மறுபடி அம்மா இந்த ஒரு வருஷம் ஆச்சு, எனக்கு நீங்கள் குழந்தை வரம் இன்னும் கொடுக்கல, எனக்கு என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இந்த மாதமே எனக்கு நல்லபடி கருத்தங்கணும்னு சொல்லி மனசார வேண்டி மடியேந்தி கேளுங்க. கண்டிப்பாக கொடுப்பாங்க கண்ணு. நீங்கள் கண்டிப்பாக வாங்க கண்ணு. உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு.
ஓகேம்மா. அடுத்து ஸ்ரீ என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற இதுல இருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அம்மா என்னோட கும்பப்படையல் இப்போ அஞ்சு அஞ்சு மந்த் வரப்போறேன், அஞ்சாவது டைம் கோயிலுக்கு வந்து வரப்போறாங்கம்மா.
ம். வராங்க. ம்.
எனக்கு இப்போ ஒரு நல்லது நடக்கணும், எனக்கு எட்டு வருஷம் ஆகுது, மேரேஜ் ஆகி எட்டு வருஷம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்கம்மா.
ம். கண்டிப்பாக நடக்கும் கண்ணு. உங்களுக்கு இந்த ஒரு வருஷம் வரைக்கும் கணக்கு கண்ணு. முதல் மாத கும்பப்படையில் சாப்பிட்டதுலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் கணக்கு கண்ணு. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு சீக்கிரமே குழந்தை வரம் கிடைக்கணும்னு நான் நம்ம salem samayapuram மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிறேன் கண்ணு. நீங்களும் இந்த அமாவாசைக்கு வாங்க கண்ணு.
பிரைன் அப்படிங்கிற ஐடியில இருந்து அம்மா எனக்கு விரைவில் மேரேஜ் ஆக அம்மா கிட்ட ஒரு ரூபாய் நாணயம் கட்டுங்க.
ம்
ரேவதி திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்து கமெண்ட் பண்ணிருக்காங்கம்மா.
கண்டிப்பாக நான் வேண்டிக்கிறேன் கண்ணு. சீக்கிரமே ஒரு நல்லதொரு மணமாலை உங்களுக்கு அமையணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் அப்படி கல்யாணம் முடிந்த பிற்பாடு ரெண்டு பேர் தம்பதி சமேதராக வந்து அம்மனுக்கு நன்றி சொல்லிட்டு போகணும் கண்ணு. நான் உங்களுக்காக வேண்டி ஒரு ரூபாய் நாணயம் இந்த வரக்கூடிய அமாவாசையில் கட்டுறேன் கண்ணு. திருவிழா பற்றிய டீட்டெயிலாம் சதீஷ் சாமியும் வீடியோவில் இப்போ சொல்லியிருப்பாங்க.
ஆமா, வீடியோ போட்டிருக்கோம்.
அந்த வீடியோவும் நாங்கள் போட்டிருக்கிறோம் கண்ணு. அதை எல்லாரும் வந்து இது வரைக்கும் பார்க்கலன்னா அதையும் நீங்கள் பார்க்கலாம் கண்ணு.
அதே மாதிரி சாமி வந்து அம்மன் முகம் வந்து அழகா வந்து வடிவமைச்சிருப்பாங்க.
ஆ ஆமாம், வடிவமைச்சிருந்தாங்க, சூப்பராக இருந்தது.
அந்த வீடியோவும் எப்படி அம்மன் முகம் செஞ்சாங்க அப்படிங்கறது வந்து முழு வீடியோவா நாங்க வந்து போட்டிருக்கோம்.
ம்
அதுவும் நீங்க பார்க்கலாம்.
ம்
நம்ம salem samayapuram கோவிலுக்கு எப்படி வரணும்னா, நீங்க ட்ரெயின் பஸ்ல வருவீங்க, வந்து இறங்கிட்டு salem samayapuram கோவிலுக்கு போகணும்னு சொல்லி ஆட்டோ பிடிங்க. ஆட்டோக்காரவங்களே கொண்டுட்டு வந்து கோவில் வாசல் வரைக்கும் வந்து விடுவாங்க.
ஓகே,
ஓகே, இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இவ்வளவு நேரம் நம்ம சேனலை வந்து பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay, bye.
Okay, திரும்பவும் இன்னொரு லைவ்ல வந்து எல்லாரும் சந்திக்கலாம்.